எருமை எருமை, இப்படியா பிரேக் அடிப்ப? குடிச்ச ஜூஸ் எல்லாம் மூக்குல ஏறிடுச்சு.
பைரவி, நான் ஒன்றும் வேணும்னு பிரேக் போடல. இதோ பெரியவர் ஒருத்தர் குறுக்கால வந்தாரு, அதனால தான் பிரேக் அடித்தேன்.
இல்ல இல்ல, நீ வேணும் தான் பிரேக் அடிச்சிருக்க. ரோட்ல யாருமே இல்ல, பெரியவருக்காக பிரேக் அடிச்சேன்னு பொய் சொல்றியா?
ஐயோ பைரவி, இல்லை, உண்மையாலுமே ஒரு பெரியவர் குறுக்கால வந்தாரு. பிரேக் அடிச்சோன்னே பாதியிலே பயந்து திரும்பி போயிட்டாரு.
இதெல்லாம் நான் நம்பணும். நான் பாப்கார்ன் சாப்பிட்டது உனக்கு பிடிக்கல, அதனால தான் பிரேக் அடிச்சு பழைய தீட்டுக்கிட்டேன்.
ஐயோ இல்லை, அப்பெல்லாம் இல்லை பைரவி. சரி, முகம்லாம் ஜூஸ் கொட்டியிருக்கு, இந்தா தொடச்சிக்க.
உன் கூட வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்.
பைரவி, நிஜமாவே அந்த பெரியவர் தான் குறுக்கா.
ஏய்,
சரி சரி சரி, நீ முகம் கழுவு.
நான் பின்னாடியே போய் உட்காந்துக்கிறேன்.
ஏ பைரவி, ஏன்? நான் பார்த்து பொறுமையாக ஓட்டுறேன்.
ஒன்னும் தேவையில்லை, நான் பின்னாடியே உட்காந்துக்கிறேன். சீட்டை ஃபோல்ட் பண்ணு.
ஆ சரி, இந்தா. ஆ உக்கார்.
டேய், எங்கடா போய் ஊர் சுத்திட்டு வர?
நான் ஒன்றும் போய் ஊர்லாம் சுற்றிட்டு வரல. அந்த செழியனையும் அவங்க அப்பனையும் மிரட்ட சொல்லி மாறன் அனுப்பிச்ச மாதிரி ஆளுகளை அனுப்பிச்சு வச்சுட்டு வந்திருக்கேன்.
டேய், நீ அனுப்பிச்ச ஆளுங்க அவனை மிரட்டினாலாம் பத்தாது, அவனுங்களை அடிச்சு அந்த மாப்பிள்ளை செழியன் கையை உடைக்க சொல்லு. அப்பதான் இந்த கல்யாணம் நிற்கும். மிரட்டினாலாம் அவங்க பயப்பட மாட்டாங்க.
சரிக்கா, நீ சொன்ன மாதிரியே கையவோ காலையோ உடச்சு விட்ட சொல்ற. அப்புறம் எப்படி அவன் காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்க வரான்னு நான் பாக்குறேன்.
டேய், இந்த வாய்ப்பை மட்டும் நீ தவற விட்டுட்டேன்னா காலத்துக்கும் இந்த வீட்டில் வேலைக்கார மாதிரி நீ கை கட்டி தான் வாழ வேண்டியிருக்கும். காயத்ரியை மட்டும் நீ கல்யாணம் பண்ணிட்டேன்னு வையி, அன்னபூர்ணி சொத்துல சரி பாதி உனக்கு கிடைச்சிரும். அப்புறம் இந்த வீட்டுல நீ ராஜா மாதிரி வாழலாம்டா.
நீ சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சுக்கா. அந்த செழியனை அடிச்சு துரத்திட்டு காயத்ரி கழுத்துல நான் தாலி கட்டுறேன்க்கா.
அதை மட்டும் நீ பண்ணிட்டேன்னு வை, நான் அவ்வளோ சந்தோஷப்படுவேன்டா.
ஐயோ, நான் எதுவும் பார்க்கலப்பா. ஆறுமுகம், எதையும் பார்க்காம ரோட்டை மட்டும் பார்த்து வண்டியை ஓட்டுறா. அடடா, மனசு வேணாம்னு சொன்னாலும் கண்ணு கேட்க மாட்டேங்குதே. பைரவி, உண்மையிலே நீ ஒரு அழகான ராட்சசி தான். அப்பப்போ கோவமாக பேசினாலும் ஆள் பார்க்க அழகாதான் இருக்கா.
ஏய் ஏய் ஆ ஏய் ஐயோ ஆ ஏய் ஆ
ஐயோ அம்மா.
எருமை எருமை, வண்டியை ரோட்ல ஓட்ட சொன்னா வயக்காட்டுல ஓட்டிட்டு இருக்க. டிராக்டர் ஓட்டுறவனை கூட்டிட்டு வந்தது என்னோட தப்பு தான். சரி, ரிவர்ஸ் ஆகுது எடு.
இந்த
ஐயோ,
அது பைரவி, வீலு சேத்துல சிக்கிடுச்சு.
என்னது வீல் சேர்ல சிக்கிடுச்சா?
ஆமாம் பைரவி.
சரி, இப்ப என்ன பண்றது?
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கார்ல ஏறு, நான் போய் யாராவது ஹெல்ப்புக்கு இருக்காங்களான்னு பார்த்து கூப்பிட்டு வரேன்.
என்னால கார்ல எல்லாம் இருக்க முடியாது, நான் இறங்குறேன்.
என்ன யாரையுமே காணோம். பைரவி இறங்காத, சேரா இருக்கு.
ஐயோ,
பைரவி,
எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ வாய மூடு.
ஏன் பைரவி இறங்குற?
ஆ ஆ ஆ ஆ
ஏய் ஏய், அட என்ன பைரவி? ஐயோ விழுந்துட்டாளே.
ஐயோ,
ஏன் பைரவி, நான் தான் அப்பவே சொன்னேன்ல காரை விட்டு இறங்காதன்னு, கேட்டியா நீ? இப்ப பாரு, இறங்கி இப்படி சேத்துக்குள்ள விழுந்து கிடக்க.
அறிவில்ல, வண்டியை கொண்டு வந்து சேத்துல விட்டுட்டு பேச்சு வர.
ஏய் பைரவி, என்ன பண்ற? ஐயோ பைரவி, ஏய்
பார்த்து ஓட்ட மாட்டேன்.
ஐயோ
ஐயோ, ஏய் பார்த்து இரு இரு, நான் வரேன் வரேன் இரு. ஆ கையில் பார்த்து பொறுமையா எந்திரி. ஆ பார்த்து வா, மெதுவா. ஆ வா வா வா. ஆ அப்படியே மெதுவா எந்திரி, அவ்வளோதான். ஏ ஐயோ ஐயோ,
எரும மாடு, வேணும் தானே என் மேல விழுந்த?
இல்லை பைரவி, நிஜமாவே கால் வலிக்கு தான் கீழே விழுந்துட்டேன்.
இல்ல, நீ வேணும் தான் விழுந்த.
அது என்ன பைரவி, நான் விழுந்தா மட்டும் வேணும்னு விழுந்தேன்னு சொல்ற? இது என்ன அநியாயமா இருக்கு?
முதல்ல எந்திரடா மேல இருந்து, காலை எடு, மூச்சு முட்டுது.
இந்த மேலே எந்திரி, இரு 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 இரு. அம்மா, ஐயோ, ச ச பொறுமையா பொறுமையா. இந்தா என் கையை பிடிச்சி மெதுவா எந்திரி.
ஏச்சி, ஒண்ணு வேண்டாம் போ, நானே எந்திரிச்சுக்கிறேன்.
சரி சரி. ச ஏ பார்த்து பைரவி.
கீழே விழுந்தா பாத்துட்டு இருக்க, பிடிக்க மாட்டியா?
ஆ
அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற.
என்ன பைரவி, நீ தான் என்ன பிடிக்க வேணாம்னு சொன்ன, இப்போ பிடிக்கலன்னா திட்டுற. முதல்ல நீ ஒரு முடிவுக்கு வா.
கையை கொடுத்து தூக்கி விட்டு தொலை.
இந்த வெட்டி வீம்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆ இல்லை பைரவி, மெதுவா பார்த்து கையை பிடிச்சி பார்த்து மேலே எந்திரி, அவ்வளோதான். அப்படி வா. ஆ நில்லு.
ஐயோ, ட்ரெஸ் உடம்பெல்லாம் சேரா இருக்கு, இப்படியே எப்படி போறது?
ஒன்றும் பதறாத நீ. பக்கத்தில் கண்டிப்பாக ஏதாவது பம்பு செட்டு இருக்கும், அங்கே போய் ஜாலியாக குளிச்சுட்டு அப்படியே போகலாம். ஆ இல்லை இல்லை பைரவி, பம்பு செட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு இந்த சேர் எல்லாத்தையும் கழுவிட்டு பொறுமையாக போகலான்னு சொன்னேன், அதான்.
ஜாலியாவா? இன்னைக்கு ஒரு முடிவோடு தான் வந்திருக்க நீ.
பைரவி, இதோ அங்கே பாரு, அங்கே ஒரு பம்பு செட்டு இருக்கு, அங்கே போய் குளிச்சுட்டு கிளம்பலாம். ஆ வா, கையை பிடிச்சிக்க வா.
சிப்போ,
சரி ரைட், நீ வந்துரு.
சென்னைக்கு போய் சேர்றதுக்குள்ள இன்னும் என்னென்ன கூத்தடிக்க போறானோ தெரியலையே.
பார்த்து பார்த்து பார்த்து. ஆ வேணா கையை பிடிச்சிக்கோ ஏன். சரி சரி, வேணாம் வேணாம், ரொம்ப சேரா இருக்கேப்பா. அங்கே பார்த்து கால்வை.
தெரியும் போ.
ஆ ரைட் வா.